கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்களை வாழ்த்துகிறேன். இந்த வாரம் நம்ம பார்க்க போற தலைப்பு என்ன தெரியுமா? நம்மை அறிந்திருக்கிற தேவன். ஆமா, கர்த்தர் நம்மை நன்றாய் அறிந்திருக்கிறார். அதற்கு ஆதாரமா எடுத்த வசனம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எரேமியா பன்னிரெண்டாவது அதிகாரம் மூணாவது வசனம் மேல் பகுதி. கர்த்தாவே, நீர் என்னை அறிந்திருக்கிறீர், என்னை காண்கிறீர், என் இருதயம் உமக்கு முன்பாக எப்படிப்பட்டதென்று சோதித்தறிகிறீர். நம்ம எப்பவுமே சொல்வோம், நம்மளை குறித்து யாருக்கும் தெரியாது, நம்ம என்ன நினைக்கிறோன்ட்டு. ஆனா கர்த்தரை குறித்து இங்க என்ன எழுதியிருக்கு? நம்மளை அறிஞ்சிருக்காரு, நம்மளை பார்த்து கொண்டே இருக்காரு. நம்ம இருதயம் கர்த்தருக்கு முன்பாக எப்படிப்பட்டது என்று சோதித்தறிகிறார். இதுல ரெண்டு விஷயம் பார்க்கணும். எப்பவுமே நம்ம வந்து என் கவலை என்ன அப்படி மட்டும் இல்லை, அதையும் அவர் பார்க்கிறாரு. நம்ம இருதயத்துல கள்ளம் கபடம் இருக்கான்னு பார்க்கிறாரு. அப்போ ஒரு பக்கம் நம்ம கர்த்தருக்கு பயந்து வாழணும், இன்னொன்னு நம்ம இருதய ஏக்கத்தை அவர் அறிந்திருக்கிறாருன்னு சந்தோஷமா வாழணும். இந்த ரெண்டு காரியமும் நம்ம வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம். அதனால நம்ம எல்லா டைமும் கர்த்தருக்கு முன்பாக உத்தமமா இருக்கோமாங்கிறது நிதானிக்கணும். ஏன்னா இருதயத்துல இருந்து தான் பொல்லாத சிந்தனைகள் எல்லாமே வரும்னு இருக்கு. அப்ப யோசிச்சு பாருங்க, உங்க இருதயத்துல கசப்பு, வைராக்கியம், போட்டி, பொறாமை இதெல்லாம் இருந்துச்சுன்னா அது கர்த்தருக்கு முன்பாக எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. இந்த பயம் நம்மளுக்கு வேணும். அதாவது எல்லாருக்கும் என்ன தெரியுமா, நான் மனசுல நினைக்கிறது யாருக்கு தெரியும், நான் வந்து வாயில வந்து எல்லாத்தையும் வாழ்த்துவேன், ஆனா இருதயத்துல வந்து அவங்கள நேசிக்க மாட்டேன்னு நீங்க சொல்லலாம். ஆனா உங்க இருதயம் எப்படிப்பட்டதுன்னு கர்த்தர் அறிஞ்சிருக்காரு. அதே பக்கம் நான் என் கவலை வந்து எல்லாத்துக்கும் சொன்னாலும் புரிய மாட்டேங்கன்னு சொன்னாலும் அந்த கவலையும் அவர் அறிஞ்சு வச்சிருக்காரு. அதனால இன்னைக்கு நம்ம இருதயம் கர்த்தருக்கு முன்பாக செம்மையானதா இருக்கான்னு நம்ம பார்க்கணும். இன்னொரு வசனத்தையும் பார்க்கலாம். சங்கீதம் பதினொன்னு நாலு. கர்த்தர் தம்முடைய பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறார், கர்த்தருடைய சிங்காசனம் பரலோகத்தில் இருக்கிறது, அவருடைய கண்கள் மனுபுத்திரரை பார்க்கிறது, அவருடைய இமைகள் அவர்களை சோதித்தறிகிறது. கர்த்தர் பரிசுத்த ஆலயத்தில் இருக்காரு, அவருடைய சிங்காசனம் பரலோகத்துல இருக்கு. ஆனா அவருடைய கண்கள் யாரை பார்க்கிறான்? மனுபுத்திரரை பார்க்கிறார். அவருடைய இமைகள் நம்ம சோதி தருகிறான். அப்ப இன்னைக்கு ரெண்டு காரியம் நம்ம உணர்ந்து கொள்ளணும். கர்த்தருக்கு முன்பாக நம்ம இருதயம் செம்மையானதா இருக்கணும். அதே போல நம்ம கவலையை அவர் அறிஞ்சிருக்காரு, நம்ம கவலையை மாற்றுவாருங்கிற விசுவாசமும் வேணும். அதனால நம்மை அறிந்திருக்கிற, காண்கிற, நம்மை சோதித்தறிகிற தேவன் நம்ம கூட இருக்காங்க. அதனால க கலங்காதீங்க, சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் நம்ம கவலையை நிச்சயமாய் மாற்றுவார். அதே போல நம்மளை அறிந்திருக்கிற தேவன் நம்ம இருதயத்துல காணப்படுற துர்குணத்தையும் அறிஞ்சிருக்காரு. அதை இன்னைக்கு எடுத்து போட்டு இன்னைக்கு நம்ம இருதயத்தை ஏசப்பா கரத்துல ஒப்பு கொடுக்கும் போது அவர் வந்து வாசம் பண்ணுவார். நம்ம பரிசுத்த சந்ததியில இந்த பூமியில அவருக்காக வாழ்வோம். அநேகரை அவருடைய வழியில போக சொல்லுவோம். ஏன்னா கர்த்தருடைய சித்தத்தை செய்கிறவன் தான் நிலைச்சிருக்க முடியும். நம்ம கர்த்தருடைய சித்தத்தை செய்கிற மாறுவோம். இருதயத்துல கள்ளம் கபடத்தை எடுத்து போடுவோம். பரிசுத்தத்தை காத்துக்கொள்வோம். நம்மளுடைய கவலைகளை யாவற்றையும் அவர் மாற்றி நம்மளை சந்தோஷப்படுத்துவார். அதனால கர்த்தருக்கு நம்ம இருதயத்தை ஒப்பு கொடுப்போம். ஜெபம் பண்ணலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான நாளுக்காக வேலைக்காக நன்றி. இந்த நாளின் கர்த்தர் எங்கள் இருதயத்தை நீங்கள் அறிஞ்சிருக்கீங்கன்னு நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம்ப்பா.
மற்றவங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், எங்கள் இருதயத்தில் இருக்கிற கவலையும் தெரியும், எங்கள் இருதயத்தில் இருக்கிற கசப்பும் தெரியும். இன்னைக்கு எங்கள் இருதயத்தை உம்முடைய கரத்தில் ஒப்புடுக்கிறோம். பரிசுத்தமாய் வாழ உதவி செய்யுங்க. நீங்கள் அந்த இருதயத்தில் தங்குங்கப்பா. எங்கள் கவலையெல்லாம் நீங்கள் மாற்றி போடுறதுக்கு நன்றி. அதே போல் எங்கள் துர்கந்தத்தை எங்களை விட்டு விலக்கி உமக்கு சாட்சியம் வாழ உதவி செய்யுங்க. நீர் அப்படி செய்து மகிமைப்படுவதற்காக நன்றி தகப்பனே. பிதாவே, சகல துதி கன மகிமைக்கே செலுத்துகிறோம் கர்த்தாவே. மீட்பரும் ரட்சகருமாகிய கிறிஸ்துவின் நீரின் நாமத்தில் ஜெபங்களை மிகுந்த தாழ்மையோடு அர்ப்பணிச்சு நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் நம்மளை அறிஞ்சிருக்கிறார், பயத்துடனும் வாழணும். அதே பக்கம் ஏசப்பா நம்ம கவலையை அறிஞ்சிருக்கார், அதை மாற்றுவாங்க சந்தோஷத்தோடையும் வாழணும். கர்த்தருக்கு இஷ்டமான இன்னொரு வீடியோ வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். அல்லேலூயா.